அட நகை வாங்குவார்னு எடுத்து காண்பிச்சா, அடப்பாவி மிளகாய் பொடி தண்ணீரடா. அடுத்த நொடி தீயாய் பரவும் இந்த வீடியோவை பாருங்க மக்கா. சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல மக்கள் அங்கும் இங்கும் பரபரப்பா போய்கிட்டு இருக்கிற ஒரு கடை வீதியில நகை கடைக்குள்ள ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. அந்த கடையில வேலை பார்க்கிறவங்க இவங்கள பார்த்த உடனே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நகை ட்ரே ஒவ்வொன்னா எடுத்து காண்பிக்கிறாங்க.
ஆமாங்க.
எல்லாமே ரெண்டு மூணு தான்.
ஆமாங்க. ரெண்டு பண்ண ரெண்டு
அவங்களும் ஒவ்வொரு நகையாக வாங்கி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்ப ஒருத்தர் தன்னோட கையில இருந்த ஒரு பாட்டிலை எடுத்து கூல் ட்ரிங்க்ஸ் குடிப்பார்னு பார்த்தா அவர் செஞ்சதை பாருங்க.
கொஞ்சம் முன்ன பண்ண ஒரு 100 மில்லி 200 மில்லி சேர்த்து தான் கொஞ்சம் கம்மியாக வரும். சேர்த்தா வரும்.
மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை நகைக்கடை உரிமையாளர் மேல ஊத்திட்டு 20 சவரன் தங்க நகையை திருடிக்கிட்டு தப்பியோட பார்த்தாங்க இவங்க. உடனே சுதாரிச்ச கடை உரிமையாளர் வைத்தீஸ்வரனும் அவரது மனைவியும் அந்த நபரை மடக்கி பிடிச்சிட்டாங்க. இதை பார்த்த உடனே கூட வந்த இன்னொருவர் தப்பிச்சு ஓட பார்த்தாரு. அவரை அந்த தெருவுல இருந்த மக்கள் பிடிச்சு செம்ம அடி போட்டு போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. பிடிப்பட்டவர்கள் பெயர் சாமிதுரை மூர்த்தின்னு தெரிய வருது. இவங்க கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவங்களாம். இந்த வீடியோ இப்போ சமூக வலைத்தளத்துல வைரலாக பரவி வருது. மேலும் எந்த நகை கடைக்காரர்களும் யார் இனிமேல் கிளைண்டா உள்ள வந்தா கூட ரொம்ப உஷாரா இருப்பாங்க போல.
புடிச்சிட்டாங்க புடிச்சிட்டாங்க. ஸ்டேஷன் போயிட்டாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ரெண்டு பண்ண ரெண்டு பண்ண கொஞ்சம் முன்ன பண்ண ஒரு 100 மில்லி 200 மில்லி சேர்த்து தான் கொஞ்சம் கம்மியாக வரும். சேர்த்தா வரும்.
கண்ணை திறக்கக்கூடாது.
அவங்களுக்கு
ஹாஸ்பிட்டல்ல கேக்குறாங்களா? ஆமா.
அதை எடுத்துட்டு வாங்க, இதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. நான் எடுத்துகிட்டு வந்து காட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு அவங்க கையில் இருந்து.